பதி.
கூட படி.
அவர் சீவலப்பேரி என்று சொல்லப்பட்ட நாடு நகரத்திலே வருகிறார். அந்த சீவலப்பேரியிலே, பேரியிலே, சீவலப்பேரியிலே சன்னியாசி கோனார்.
வருகிறார். அவன் சன்னியாசி போனான்.
சன்னியாசி கோனார் வாழ்ந்து வருகிறார்.
ஆமா.
அந்த ஊருக்கு நாட்டம்மா தலைவர் எல்லாம் அவர்தான்.
எல்லாமே அவர்தான்.
கோயில்ல பூஜை பணியாளர் செய்வதும் சன்னியாசி கோனார் தான்.
கண்டிப்பா.
ஒரு நாள் தருணத்துல மணியாளனுடைய இடத்துல சொல்றேன், அம்மா, ஏ சுப்பம்மா, இங்க வாம்மா, கலசத்துல கொஞ்சோண்டு கஞ்சி எடுத்து கொடு.
ஏம்மா. ஏ சுப்பம்மா, இங்க வா. ஆமா, கொடு கொடு.
இந்த ஆட்டு குட்டிகளை எல்லாம் நான் நிலசாத்தி மேய்த்தி வரேன்.
ஆமா.
ஆட்டு வந்து சம்மதித்து சன்னியாசி கோனார் ஆடுகளை நிலை சாய்த்து விட்டு வருகின்றார்.
சமயத்து. வருகிறார்.
நிலை சாய்த்து வருகின்ற போது ஆண்டி மாயாண்டி சுடலையாண்டவன் சிவன பேரிலே சிவன பேரை சுடலை என்று வேலவத்தை இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பண்டார கோலமாக வருகின்றார்.
ஆமா. ஆண்டவன். ஆமா. வருகிறார்.
எப்படி எப்படி இப்படி வருகின்றார் ஐயா? அங்கு 410 சென்ற அடித்ததமே கிழவனை போல், 310 சென்ற முடித்தளித்த கிழவனை போல், பண்டார கோலமாக, பண்டார கோலமாக செல்வமகள் தானே.
ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
ஆதி சிவனே பேரியிலே வருகின்ற போது சன்னியாசி கோனாரோ ஆடுகளை நிலைசாய்த்து வருகிறார்.
வருகிற போது திரைசாமியா.
மத்தியான நேரம்.
ஆமா, நேரம்.
நல்ல பசி வருகிற நேரம்.
ஆமா.
மாயாண்டி சுடலையாண்டவன் பண்டார கோலத்தில் வருகிறார்.
வருகிறேன்.
சன்னியாசி கோனாரோ கொண்டு வந்த கஞ்சிகளை குடிக்க வேண்டும் என்று
ஆமா. என்றால்
ஒத்த பனைமர மூட்டிலே அருகாமையில் அமர்ந்து
அமர்ந்து
அந்த கஞ்சி அப்படி கலக்கி குடிக்கிறார்.
கலைக்கு அப்படியே குடிக்கிறார்.
நல்ல மண் கலசத்துல.
ஆமா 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 ஆமா.
தம்பி.
என்ன?
சின்னவரே.
என்ன சொல்லுங்க.
ஒரு மண் கலசம் உனக்கு தெரியுமாடே?
ஏன் தெரியும் தெரியும்.
ஆ?
உருண்டையா இருக்கும்.
உருண்டை இருக்கெல்லாம் மண் கலசமா?
என்ன?
அப்ப உருண்டையா இருக்கெல்லாம் மண் கலசம் தான்.
ஆமா, அது இருக்குல்ல மண்கலசம்.
நல்ல கலசத்தை பார்த்திருக்கிறியா நீ?
ஆ, பார்த்துருக்கேன்.
கஞ்சி குடிச்சிருக்கிறியா?
ஆமா, ஊற்றி குடிச்சிருக்கேன்.
அவன் வாயை பார்த்தா தெரியும், நல்லா குடிச்சிருவான்னு தெரியும்.
ஆமா, அப்படியா?
மண் பாண்டத்திலே கொண்டு வந்த கஞ்சிகளை அழகாக குடித்துவிட்டு கலசத்தை கழுகி அதை பனைமர மூட்டிலே கவிழ்த்து வைத்து விட்டு உண்ட மயக்கம் தொண்டரை கொண்டு என்று சொல்லி கிடங்க அதை வடக்கே காலும் தெற்கே தலையை நீட்டி சன்னியாசி கோனார் அழகாக நித்திரை செய்து வருகிற போது அந்த கையில இலை பிறந்த வந்து கண்மணி சுடலை மாடன் பண்டார கோலமாக கோனார் இளமை மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேளையிலே கோனார் உள்ளானே மாயாண்டி சுடலை மாடன் வாரதொரு நேரமாதி கோனார் அழகாக நித்திரை செய்து வருகின்றார்.
குடிக்க விட்டு. ஆமா. ஏய். ஆமா. சரி. ஐயோ.
நித்திரை செய்து வருகிற போது பக்கத்துல வந்தாரே ஆண்டி மாயாண்டி சுடல கோனார தட்டி எழுப்புறார்.
இந்த ஊரு. ஆமா. சொல்ற. சரி.
எப்படி எழுப்புறாரு?
எப்படி எப்படி?
கோனார, கோனார, எழும்பும் ஐயா, என் வயிற்று பசி தாங்க முடியல.
போனார. போனார. எலும்பு ஐயா.
வரும்போது நாலு தோசை ஒரு பருப்பு வடையை சாப்பிட்டு வந்தேன்.
சரிதானே அப்பா.
நடந்து நடந்து வந்த உடனே எல்லாம் கரைச்சு போச்சு.
நடந்து நடந்து களைச்சு போச்சு.
கோனாரே, எழும்பும் ஐயா, என் வயிற்று பசியை தீர்த்துக்கிட்டு தூங்குங்க.
என்ன? எழுப்பியாச்சு. தூங்குங்க.
பார்த்தா சன்னியாசி கோனார்.
எப்படி எப்படி?
ஏ ஆண்டி வந்தாரோ?
என்ன?
வந்ததே வந்தீரோ, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னமா வந்திருந்தா கொண்டு வந்த கஞ்சி ரெண்டு பேரும் பங்கு போட்டு அழகா சாப்பிட்டுருக்கலாமே.
என்னெல்லாம் ரெண்டு பேரும் சாப்பிடலாமா?
எனக்கு ஒத்தை குடிக்க மனசே இல்லை. நீ வந்திருந்தா ரெண்டு பேரும் அழகா பங்கு போட்டு சாப்பிட்டுருக்கலாம்.
ஆமா. சாப்பிடலாம்.
பார்த்தார் ஆண்டவன் மாயாண்டி சுடலையாண்டவன்.
ஆண்டவர் என்ன?
போனால கஞ்சி இல்லாம இருந்த கவலை இல்லை.
இல்ல இல்ல.
உங்களை சுத்தி எத்தனை ஆடு வளர்த்திருக்கிறது?
21.
21 ஆடு குட்டி போட்டிருக்கா.
அவள் மாட்டாரு குட்டி போட.
இதுல இருந்து எனக்கு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த வேலைக்கு நீங்க ஒத்து வர மாட்டீங்க.
என்ன செஞ்சுட்டு? ஆமா, அதுக்கு வேலைய.
சரியா அந்த ஆடுகளை வேலை வேலைக்கு சரியா மேய்ச்சிட்டு வந்திருந்தா 2-3 குட்டிகளை போட்டிருக்குமே.
ஆ வந்திருந்தா அழகா போட்டிருக்கோம்.
உங்களுடைய மேய்ப்பு விவரம் சரியில்லை.
வேலையா? என்ன?
இந்த 21 ஆடு குட்டி போடாத ஆடுன்னு சொல்லிடுறா.
ஆமா ஆமா.
இந்த கூட்டத்தில் பிடித்தமான ஆடு ஒரே ஒரு ஆடுதான்.
என்னாரு?
என்ன ஆடு தெரியுமா? இந்த வடலி நல்ல முடதியிலே படுத்திருக்கும் ஆடுகளை நல்ல வடலி நல்ல முடதியிலே படுத்திருக்கும் ஆடுகளை உரைபடவே நான் பிடித்து பாலம் ஒரு தாங்க வந்து வெள்ளவனை வசித்திருக்க வேண்டும் உரைத்தார். ஐயா, இந்த வாரம் 21 ஆட்டுல பிடித்தமான எனக்கு பாசமான ஆடு இந்த வடலி மூட்டில படுத்திருக்க
என்ன இதுதான் இல்லையா? ஆ என்னாரு? அதான் இல்லையா? பொத்தமான பண்ண.
அந்த ஆட்டை பிடித்து எனக்கு பாலை மட்டும் கறந்து கொடுங்க.
ஆமா, புரிஞ்சு பாரு கண்ணா கடை.
பாலு சுரந்தா மட்டும் எனக்கு கொடுத்தா.
ஆமா, செல்லாத வருமா? சரி, ஒரே செல்ல வரும்.
ஐயா, பால் சுரந்தா எனக்கு பசியாத நீங்க கொடுக்க வேண்டும்.
என்ன கொடுக்க வேண்டியதுனா?
இல்லைன்னு சொல்ல வேணாம் ஐயா.
வேண்டாம்.
ஆண்டவன் மாயாண்டி சுடலை ஆண்டவன் என்று தெரியாதே சன்னியாசி கோனார் வடலி மூட்டில வருகின்றார்.
கன்னியாகுமரி. ஆமா, வருகிறார்.
வடலி மூட்டிலே வந்து மூன்று கண் ஓலை எடுத்து ஒரு பட்டையாக பிடித்தார்.
வந்தார். பட்டையாக பிடித்தார்.
பட்டை பிடிச்ச உடனே ஆடு எழுப்பிச்சு தெரியும்ல, பட்டை பிடிச்ச உடனே பாலதான் கறக்க போறேன்னு தெரியும்.
எழுப்பிங்களா? ஆமா, தெரியுங்களா? தெரியும், நீ பாறை கறக்க போறாங்க.
பட்டையை கீழே வைத்தார். மடுவரு கை வைக்க பொறுக்கல, பட்டையில பால் சுரந்துகிட்டே இருக்கு.
ஆமா ஆமா, பறக்க பறக்க வருது.
பட்டையில
ஆ
நிரம்பி பால் ஓடுது.
ஆறா ஓட்டு பாரு அப்பா
பார்த்தா சன்னியாசி கோனார், இந்த ஆடு குட்டி போடலையே, சென்ன ஆகலையே, இந்த ஆட்டுல எப்படி பால் வந்தது?
போலார். ஆமா, எப்படி பாருது? எப்படி பாருது? எப்படி இருந்தது?
பால் கேட்ட பண்டாரம் ஆண்டி மாயாண்டி சுடலையாண்டவன் சிவரே பெரியரே சிவரே பெரியரே சிவரே பெரியரே
ஆண்டவர்
அழகருடைய வாசலிலே மாயாண்டி சுடலை மாடன் சுடலை மாகாட்டோ தானைந்த சுடலை மாடன் வாசந்தானே செய்த அழகருடைய வாசலிலே ஆண்டி மாயாண்டி சுடலை மாடசுவாமி சிவனே தேவியிலே அழகருடைய வாசலிலே அனுக்கிரகம் பெற்று அமர்ந்திருக்கின்ற போது
ஆமா. வருகிற போது
பால் கேட்ட பண்டாரத்திற்கு பசி அமர்த்த வேண்டும் என்று சன்னியாசி கோர
ஆமா.
பால் கேட்ட பண்டாரத்தை பல இடமும் தேடி வருகின்ற.